அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தமிழகத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா மிகவுமே ஆச்சரியமான பழமையான கோவில் நிறைய வந்து காணப்படுது. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான கோயில்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த முருகனுடைய கோவில், இந்த முருகப்பெருமானுடைய கோவில் வந்து பார்த்திங்கன்னா அறுபடை வீடுகளில் ஒன்று கிடையாதுங்க. இருந்தாலுமே இந்த கோவிலில் மிக பெரும் தனி சிறப்புகள் ஒன்று வந்து இருக்குது. அதாவது சிவன் வந்து பார்த்திங்கன்னா திரிபுரத்தை அழிக்க மேரு மலையை வந்து பார்த்திங்கன்னா வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு சிறு பகுதி தாங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மலை. அதாவது இந்த மலை வந்து பார்த்திங்கன்னா சிவன் மலை என்று வந்து சொல்லுவாங்க. இந்த சிவன் மலை கோவில் பற்றி நம்மளுடைய சேனல்லே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடியோக்கள் போட்டிருந்திருப்போம். இந்த மலைக்கு வந்து பார்த்திங்கன்னா தனி பெரும் சிறப்புகள் வந்து இருக்குதுங்க. இந்த உலகத்தில் வேறு எங்கும் இல்லாத தனி சிறப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா இந்த மலையில் வந்து இருக்குது. அதாவது அந்த சிவன் மலையில் வந்து பார்த்திங்கன்னா சிவன்மலை உத்தரவு பெட்டிக்குள்ளார ஒரு பொருளை வந்து வைப்பாங்க. என்ன பெட்டியில் பொருள் வைக்கிறதுன்ட்டு என்ன தனி சிறப்புகள்ன்ட்டு நீங்கள் கேட்கலாம். ஆனால் அந்த முருகப்பெருமானே முருகனுடைய பக்தருடைய கனவில் வந்து அவர் என்ன பொருளை வந்து சொல்கின்றாரோ அந்த பொருளையே அந்த பெட்டிக்குள்ளே வந்து வைப்பாங்க. சரி, அந்த ஒரு பொருளால் என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டால் கண்டிப்பாக அந்த பொருளால் இந்த உலகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து நடக்க போகுதுன்றதை எடுத்து கூறக்கூடிய அறிகுறியாக அந்த பொருள் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இன்றளவுமே அது நடந்து வருகின்ற இது ஒரு உண்மையாக அனுபவ ரீதியாக சிலர் வந்து பார்த்திங்கன்னா சொல்கின்ற ஒரு விஷயமாகவும் இது வந்து இருக்குது. அதாவது சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த உத்தரவு பெட்டியில் மாற்றி வைக்கப்பட்டுள்ள சில பொருட்கள் என்ன, அதனால் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த உலகத்தில் வந்து நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த வீடியோவின் மூலமாக ரொம்ப சுவாரஸ்யமாக நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால வீடியோவை எங்கேயுமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க இந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்க இந்த வீடியோவானது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துடுங்க. இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்து போயிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவங்கள் என்ன, அந்த உத்தரவு பெட்டியில் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான ஒரு பொருட்கள்லாம் வச்சுருக்கும் போது நீங்கள் போயிருந்தீங்க, உங்களுடைய கணிப்புகள் என்ன அப்படின்றத மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிங்க. மேலுமே உங்களுக்கு சிவபெருமானை பிடிக்கும் அப்படின்னா சிவபெருமானை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே சிவன்மலையில் அமைந்துள்ள சுப்பிரமணியர் சுவாமி ஆலயத்தில் உள்ள ஆண்டவனுடைய உத்தரவு பெட்டியில் இன்று முதல் புதிய பொருள் வைத்து பூஜைகள் வந்து செய்யப்படுகிறது. இந்த புதிய பொருளை வைத்து பூஜைகளை வந்து செய்ய வழிபட உத்தரவு பிறக்கப்பட்டுள்ள உள்ளதுனால தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா யாரேனும் வதம் செய்ய போவதை வந்து முருகன் உணர்த்துகின்றாரோ என்ற அச்சங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்டிருக்கு. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அடுத்துள்ள சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமியினுடைய கோவிலில் அருணகிரிநாதர்னால பாடலும் வந்து பெற்றது. சிவன்மலை கோயில் சிறப்புகளினுடைய பிரசித்தி பெற்றது ஆண்டவனுடைய உத்தரவு பெட்டிகளாகும். நம்மளுடைய நாட்டில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் மகிழ்ச்சியை முன்னதாகவே வந்து பார்த்திங்கன்னா உணர்த்தக்கூடிய வகையில் அமைந்துள்ளது. இந்த உத்தரவு பெட்டியானது சிவன்மலை ஆண்டவர் பக்தர்களினுடைய கனவில் வந்து குறிப்பால் உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை வந்து பார்த்திங்கன்னா உத்தரவு பெட்டியில் வைப்பது தொன்று தொட்டு வந்து பார்த்திங்கன்னா நடைபெற்று வருகிறது. பக்தர்களுடைய கனவில் சிவன்மலை ஆண்டவர் வந்து குறிப்பிட்ட பொருளை கொண்டு வந்து தருமாறு கேட்டுக்கொள்வார். பக்தர்கள் கூறக்கூடிய தகவலை அர்ச்சகர்கள் வந்து பார்த்திங்கன்னா சுவாமி சன்னதியில் வெள்ளை பூ மற்றும் சிவப்பு பூ வைத்து உத்தரவு கேட்பர். வெள்ளை பூ விழுந்தால் மட்டுமே அந்த ஒரு பொருள் மூலவருடைய சன்னதிக்கு எதிரே வந்து பார்த்திங்கன்னா கர்த்தூணில் வந்து பார்த்திங்கன்னா உள்ள கண்ணாடி போலையில் வந்து வைத்து பூஜைகளை வந்து செய்யப்படுவார்கள். வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த உத்தரவு பெட்டியில் மண், துப்பாக்கி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு என பல்வேறு பொருட்கள் வைத்து பூஜைகள் வந்து செய்யப்பட்டிருக்கு. அவ்வாறு வைத்து பூஜைகள் செய்யப்பட்டு இருக்கக்கூடிய பொருள் சமுதாயத்தில் ஒரு தாக்கத்தையும் வந்து ஏற்படுத்தி வந்திருக்கு. இதே போல கடந்த ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு உத்தரவு பெட்டியில் தண்ணீர் வைத்து பூஜையான போது சுனாமியும், ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு இதேபோல் ஆற்று நீர் வைத்து பூஜையான போது முல்லை பெரியார் அணை விவகாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்துக்கு சாதகமான தீர்ப்புகள் வந்தன. இதே போல் கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா கணக்கு நோட்டு புத்தகம் வந்து திருப்பூரை சேர்ந்த பக்தர் ஒருவருடைய கனவில் வந்து உத்தரவானது. கணக்கு நோட்டு புத்தகம் பூஜை செய்யப்பட்டு வந்த நிலையில் ஒரு வருடம் கடந்து ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் எட்டாம் தேதி இந்திய அரசு பண மதிப்பிழப்பு நடவடிக்கையை வந்து மேற்கொண்டன. இதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் சேர்ந்த ஒரு நபருக்கு வந்து பார்த்திங்கன்னா கனவில் உத்தரவான வில்லம்பு ஆண்டவனுடைய சன்னதியில் வைத்து உத்தரவுகள் வந்து கேட்கப்பட்டது. அதில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைப்பூ வந்தால் ஏற்கனவே உத்தரவு பெட்டியில் இருந்த பொருள் வந்து எடுக்கப்பட்டு ஆண்டவனுடைய உத்தரவு பெட்டியில் இன்று முதல் வில்லம்பு வந்து வைத்து பூஜைகள் வந்து செய்யப்பட்டு வந்தன. இதுவரை வெவ்வேறு பொருட்கள் உத்தரவான நிலையில் ஆண்டவனுடைய உத்தரவு பெட்டியில் துஷ்ட சக்திகள் அழிந்து தர்மங்கள் வந்து நிலைக்கும் என்பதை வந்து குறிக்கக்கூடிய வகையில் வில்லம்பு வந்து பார்த்திங்கன்னா உத்தரவாகி உள்ளது என பக்தர்கள் நம்பிக்கை தெரிவித்தனர். மேலுமே சிவன்மலை சுப்பிரமணியர் சுவாமி ஆலய ஆண்டவனுடைய உத்தரவு பெட்டியில வில்லம்பு வைத்து வழிபட உத்தரவுகள் வந்து பிறக்கப்பட்டு உள்ளதுனால தமிழகத்தில் யாரேனும் வந்து பார்த்திங்கன்னா வதம் செய்ய போவதை முருகன் உணர்த்துகிறாரோ என்ற அச்சங்களும் வந்து ஏற்பட்டு இருந்துச்சு. மேலுமே சிவன்மலை ஆண்டவருடைய கோவிலில் உள்ள உத்தரவு பெட்டியில் இன்று முதல் அகத்தியர் ஜாதகம், இரண்டு பழைய ஐநூறு ரூபாய் நோட்டு மற்றும் ஐந்து ரூபாய், இரண்டு ரூபாய், ஒரு ரூபாய் நாணயம் என மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்டு ரூபாய் மற்றும் வெள்ளை சாட், பச்சை வேட்டி, துண்டு, எலுமிச்சம்பழம், தேங்காய் வைத்து பூஜைகள் செய்யப்பட்டு வருகிறது. இது ஆண்டவனினுடைய உத்தரவு அப்படின்ற பெயரில் ஏதேனும் ஒரு பொருளை கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி பெட்டிக்குள் வைத்து பூஜைகள் செய்வது வழக்கம். மேலுமே வந்து பார்த்திங்கன்னா ஏர்கலப்பை, தங்கம், ரூபாய் நோட்டுகள், துப்பாக்கி, மண், ஆற்று மணல், தண்ணீர், உப்பு, பூமலை, துளசி உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் வைத்து பூஜைகள் செய்யப்பட்டு வந்தன. இந்த ஆண்டவனுடைய உத்தரவு கண்ணாடி பெட்டிக்குள்ளார வைக்கப்பட்டுள்ள பொருள் சமுதாயத்தில் முக்கியத்துவம் வந்து இடம்பெறும் என்பது பக்தர்களினுடைய நம்பிக்கையாகவும், அதேபோல் தண்ணீர் வைத்து பூஜைகள் செய்யப்பட்ட காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா சுனாமி வந்து பாதிப்புகள் வந்து ஏற்பட்டதாகவும், கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி மாதம் இரும்பு சங்கிலி வந்து உத்தரவானது. இதனை அடுத்து ஆண்டவனுடைய உத்தரவு பெட்டியில் இரும்பு சங்கிலி வைத்து பூஜைகள் செய்யப்பட்டன. இரும்பு சங்கிலி வைத்து பூஜைகள் செய்யப்படுவதனால சட்டத்தை மீறுபவருக்கு, குற்றங்கள் செய்பவர்களுக்கு காப்புகள் வந்து கிடைப்பது நிச்சயம் என்று சொல்லப்பட்டது. அந்த சமயத்தில் சசிகலாவும் அவரது உறவினர்களும் வந்து பார்த்திங்கன்னா சிறைக்கு போனார்கள் என்று வந்து பேசப்பட்டது. கடந்த ஜூலை மாதம் கோவையைச் சேர்ந்த பக்தர்களுடைய கனவில் வந்த பஞ்சாங்கம், ஆதார் கார்டு, மணி, பத்து ரூபாய் நாணயங்கள் வைத்து பூஜைகள் செய்யப்பட்டது. இதனிடையே திருப்பூர் மாவட்டம் முத்தூர் அருகே வந்து பார்த்திங்கன்னா வேலம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த எஸ் கோகுல்ராஜா என்கின்ற பக்தரினுடைய கனவில் தோன்றியதாக அகத்தியர் ஜாதகம், இரண்டு பழைய ஐநூறு ரூபாய் நோட்டு, இந்த ம ஐந்து ரூபாய், இரண்டு ரூபாய், ஒரு ரூபாய் நாணயம் என மொத்தம் ஆயிரத்தி எட்டு ரூபாய் மற்றும் வெள்ளை சாட், பச்சை வேட்டி, துண்டு, எலுமிச்சம்பழம், தேங்காய் வைத்து பூஜைகள் செய்யப்பட்டது. முதலில் இந்த பொருட்கள் பற்றி பக்தர்கள் கூறியவுடன் பூ கட்டி போட்டு வந்து பார்க்கப்பட்டு சுவாமி உத்தரவிட்டவுடன் கண்ணாடி பெட்டிக்குள்ளே வந்து ஏற்கனவே வைக்கப்பட்டிருந்த பழைய பொருட்கள் அகற்றப்பட்டு புதிதாக இந்த பொருட்கள் வந்து வைக்கப்பட்டன. இதன் மூலமாக விவசாயங்கள் வந்து செழிக்கும், பொருளாதார மந்த நிலைகள் வந்து நீங்கும் என்று பக்தர்கள் தெரிவித்துள்ளனர். மேலுமே சிவபெருமான் மேருமலையை வில்லாக வளைத்து அசுரர்களை வந்து அழிக்க முயன்ற போது அதிலிருந்து விழுந்த சிறு தண்டே வந்து பார்த்திங்கன்னா சிவன்மலை என வந்து அழைக்கப்படுகிறது. ஆஞ்சநேயர் இந்த கோவில் வந்து முருகன் கடவுளை வந்து வணங்கி சென்றது மிகவுமே வந்து சிறப்பானது. தீராத நோய்களை வந்து தீர்க்கும் ஸ்தலமாகவும் இது விளங்குகின்றன.
சித்தர்களில் ஒருவரான சிவவாக்கியர் இங்கு தவம் செய்துள்ளார். இவர் இங்குள்ள முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு இங்குள்ள சுரங்கப்பாதை வழியாக பழனி சென்றார் என கூறப்படுகிறது. அதேபோல் முசுகுந்தன் என்ற அரசன் தீராத நோயால் வந்து பார்த்திங்கன்னா அவதிப்பட்டார். இதற்கு பல மருந்துகள் வந்து உட்கொண்டுமே பலன்கள் வந்து கிடைக்கவில்லை. அதனால் கௌதம மகரிஷி முனிவரிடம் சென்ற முசுகுந்தன் தன்னுடைய உடல் உபாதையை வந்து தீர்க்கும்படி வந்து வேண்டினார். சிவன்மலை முருகனை வணங்கினால் உன் வியாதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கும் என்றார் கௌதம மகரிஷி. முனிவர் கூறியது போலவே முசுகுந்தனும் சிவன்மலையினுடைய முருகனை தரிசித்து அதன் பின் முசுகுந்தனினுடைய வதைத்த நோயானது விலகியதாக தல புராணங்களும் வந்து தெரிவித்துள்ளன. போன்ற பல்வேறு பொருட்களை வந்து பார்த்திங்கன்னா முருகன் வந்து பக்தர்களுடைய கனவில் வந்து சொல்லும் பொழுது அந்த பொருட்களை வந்து மாற்றப்படுகின்றன. ஒரு பொருள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த பொருட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கால வரையறை அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரையறை கிடையாதுங்க. அவர் வந்து எப்போது சொல்கிறாரோ அப்போவே வந்து பார்த்திங்கன்னா அந்த பொருட்களானது வந்து மாற்றப்படும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.